Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
ஏய்,
ஆ?
கீழே தீப்பெட்டி இருக்குது, ஏறா.
டேய், தீப்பெட்டி எடுக்குன்னே வந்திருக்கியா? கீழே தீப்பெட்டி இருக்குது, எடுடா.
என்னடா கொளுத்துற? நான் யார் தெரியுமா? இவர் யார் தெரியுமா? இந்த தொகுதியோட எம்எல்ஏ தாண்டவராயன் தெரியுதா?
தெரியாது.
தெரியாதா? நீ எந்த ஊர்ரா?
பக்கத்தூர்.
பக்கத்து ஊருன்ற தெரியாதுன்ற, இப்போ எங்கேருந்துடா வர்ற?
ஜெயிலில் இருந்து.
ஆமாம், நீ என்ன ஆளு?
ஆம்பளை ஆளு.
என்ன தெனாவட்டா? ஓவர் ஆக்டிங் கொடுத்த எங்கள் அண்ணன் ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும்
என்ன பண்ணிடுவாரு?
கண்டம் பண்ணிடுவார்.
கண்டம் பண்ணுவாரா? கண்டம் பண்ணுவார். ஆ? கண்டம் ஓகே. இந்தா அவனையே நீ பற்ற வைக்க சொல்லு.
என்னடா இப்படி பேசுகிறான்? சரி, நம்ம எப்போ கிளம்பலாம்?
2 மணிக்கெலாம் எஸ்கேப். ஓகே, 3-4 மணி வரைக்கெலாம் பார்க்க வேணாம் தலைவரே. 2 மணிக்கெலாம் எஸ்கேப்.
என்ன பால் பண்ணி இவன் இங்கே நின்றுட்டு இருக்கான், அவனை போக சொல்லுடா.
டேய் என்னடா இன்னும் நின்றுக்கிட்டு இருக்க? போடா போடா டேய் போடா.
மேடம், செல்வியோட அப்பா செல்வியை பக்கம் வந்திருக்காரு. வக்கீல் தான் அனுப்பிச்சி வச்சிருக்காரு. Okay madam.
சரிங்க, நீங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க சார். செல்வி, தண்ணி கொண்டு வா. என்னம்மா, உன்னை பார்க்க உங்க அப்பா வந்திருக்காருமா. சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ அழுகாத.
என் மனைவி உருவத்திலே இருக்கிற உங்களுக்கு
உங்களுக்கு நான் எப்படி கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல.
முதல்ல நீங்க உட்காருங்க. எனக்கு கைமாறு செய்யணும்னு நீங்க நினைச்சா செல்வி என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க. செல்வி உங்களுடைய மகளா இருக்கலாம், ஆனா எனக்கு என்னுடைய உயிர், இதான் வித்தியாசம். என்னுடைய சொத்து சொந்தம் எல்லாமே நீ அவதான்.
நான் ஒரு ஃபிலிம் டைரக்டர். எனக்கு ஒரு சரியான ப்ரொடியூசர் கிடைக்காம படமும் பண்ண முடியாமல் வெறுத்து போய் நான் குடிகாரனும் ஆயிட்டேன். இப்போது கொலைகாரனும் ஆகி தண்டனையும் அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன். இது என் கதை. இப்போ உங்கள் கதைக்குள்ளே வரேன். கான்ட்ராக்டர் மணி உங்களை பற்றி சொன்னார், நீங்கள் என் மகளுக்காகவே கல்யாணம் பண்ணிக்கலன்னு. அதை நான் நம்ப மாட்டேன். உங்களுக்குள்ள ஏதோ ரணவலி இருக்குது, அதை மறைக்காம என்கிட்ட சொல்லுங்க.
அப்பா போலீஸ் ஹெட் கான்ஸ்டபிளா தான் இருந்தாரு. ரொம்ப நேர்மையானவர். அவர் மணல் கொள்ளையை தடுக்க போன அன்னைக்கு
காட்டியா முடுங்குற சாவடா போடா.
நல்லா குத்துங்க.
எக்ஸ் எம்எல்ஏவோட மகனா இருந்த இன்னைக்கு தொகுதி எம்எல்ஏவா இருக்கிற தாண்டவராயன் எங்க அப்பாவை குத்தி கொன்னுட்டான்.
என்ன பேர் சொன்னீங்க?
தாண்டவராயன்.
அப்புறம்
படிப்புக்கு எஸ்ஐ போஸ்டிங் கொடுத்தாங்க. என் அதிகாரத்தை பயன்படுத்தி வேற ஒரு இடத்துல மணல் கொள்ளைய சீஸ் பண்ணேன். அதுவும் எம்எல்ஏ தாண்டவராயனோட பினாமின்னு தெரிய வந்தது. 2 நாள் கழிச்சு தாண்டவராயன் என் வீட்டுக்கு வந்தான். வந்து என்ன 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 நோ.
என்னண்ணே, ஓகே தானே? உள்ளே போனீங்கல்ல?
அதனால என்னை கட்டிக்கு வந்தவொடனே என்னை விட்டுட்டு போயிட்டா. செல்வி தான் எனக்கு எல்லாமே. நான் அவளுக்காக தான் உயிரோட இருக்கேன்.
நேர்மையான போலீஸ் அதிகாரி என்னைக்குமே நிமிர்ந்து நடக்கணும். நேர்மையான போலீஸ் அதிகாரியை தான் மக்கள் மதிப்பாங்க. <laughs> நல்லா சாப்பிட்றீங்க, நல்லா தூங்குறீங்க. நாளை காலைல வர.
இந்த நேரத்தில் எங்க போனா?
தாண்டவராயா, என் மகளோட குடும்பத்தை என்னை கெடுத்த.
இந்த பால் பாண்டி எங்கே போனான்?
ஏய் தாண்டவராயா,
சரக்கு வாங்கிட்டு வரேன்னு போனால் ஆளை காணோம். தீப்பெட்டி எடுக்க ஆள் இல்லையே. டேய், தீப்பெட்டி எடுக்குன்னே வந்திருக்கியா? கீழே தீப்பெட்டி இருக்குது, எடுடா. தீப்பெட்டி எடுக்கணுன்னே மறுபடியும் வந்திருக்கேடா. தீப்பெட்டி எடுடா. தீப்பெட்டி எடுடா, சீக்கிரம் எடுடா.
இதோ எடுக்கிறேன். ஒழிஞ்சு போ.
மேடம், இன்ஸ்பெக்டர் வந்திருக்கார்.
வர சொல்லுங்க. Good morning sir.
Good morning.
உட்காருங்க.
No thanks. No thanks.
Sir எடுத்துக்கோங்க சார்.
இல்லை பரவாயில்ல.
நீ போமா.
உங்கள் லீவ் எப்போ முடியுது?
என்னையோட முடியுதுங்க சார். நாளைக்கு டியூட்டி ஜாயின் பண்ணிடுவேன்.
No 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 no, நீங்கள் இன்றைக்கே ஜாயின் பண்ணுறீங்க.
Any problem sir?
உங்கள் ஸ்டேஷன் கண்ட்ரோல் ஏரியாவில் எம்எல்ஏ தாண்டவராயன் பாலத்திலிருந்து கீழே விழுந்து இறந்துட்டார். உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது சார். காலையில் நான் லேட்டாக எழுந்திரிச்சனால நியூஸ் பார்க்கல.
இது யதார்த்தமான டெத்தா இல்லை கொலையான்னு தெரியல. ஸோ இந்த கேஸை நான் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். என்ன ஷாக் ஆகி பார்க்குறீங்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார்.
இன்றைக்கி சிட்டியில் ஹார்ட் ஆஃப் the நியூஸே ஆல் மீடியாவில் எம்எல்ஏ தாண்டவராயன் பாலத்து மேலே இருந்து ஓவர் குடிபோதையில் கீழே விழுந்து இறந்துட்டாங்கிறது தான். அது தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுங்க சார்.
But what should we do? யாராவது கொலை பண்ணியிருப்பாங்களாங்கிற கண்ணோட்டத்தில் தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் ஒரு போலீஸ் அதிகாரியோட குடும்பத்தை வாழ்க்கையை சீரழிச்சவனுக்கு நாம் ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆல் மீடியா பேப்பர் நியூஸில் வந்த மாதிரி எம்எல்ஏ தாண்டவராயன் குடிபோதையில் தான் பாலத்திலிருந்து கீழே விழுந்து இறந்துட்டாங்கிறத உண்மைன்னு சொல்லி 4 பொய் சாட்சியை ரெடி பண்ணி கேஸை என் டேபிளுக்கு கொண்டு வாங்க. இந்த கேஸை நான் முடிச்சு வைக்கிறேன். எப்போவுமே நேர்மையான போலீஸ் அதிகாரிகளுக்கு நான் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பேன். அண்டர்ஸ்டாண்ட்?
Thank you sir.
இந்த விஷயத்தை ஃபோனில் கூட சொல்லக்கூடாதுன்னு தான் நான் நேரில் வந்தேன். வரேன். ம்.
செல்வி, செல்வியோட அப்பாங்க சார்.
குட், நல்லா படிக்கணும். ம், பார்க்க அக்யூஸ்ட் மாதிரி இருக்கான்.
டக்ளஸ், ஒரு நிமிஷம். நீங்க ஒரு ஃபிலிம் டைரக்டர்னு சொன்னீங்க, ஆனா நீங்க ஒரு ஹீரோங்கிறத சொல்ல மறந்துட்டீங்களே.